ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம எந்த கவிஞரோட பாடலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அவரோட நிறைய பாடல்களில் ஒரு ரெண்டு லைன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. வந்த துன்பம் எதுவென்றாலும் நீ வாடி நின்றால் ஓடிவிடாது. இந்த லைனை கேட்டவுடனே இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம கவிஞர் கண்ணதாசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கவிஞர் கண்ணதாசன் இவர் இயற்பெயர் முத்தையா. 24 ஜூன் 1927 இவர் பிறந்திருக்காரு. 17 அக்டோபர் 1981 இயற்கை எழுதியிருக்காரு. இவர் கவிஞர், பாடலாசிரியர், திரைப்பட தயாரிப்பாளர், இப்படி பன்முக தோற்றம் கொண்டவர். இவர் படித்தது என்னவோ வெறும் 8ஆம் வகுப்பு வரை தான். ஆனால் இவரோட கட்டுரைகள், கவிதைகள், பாடல்கள் அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளவு அர்த்தங்களை ஒரு சின்ன இதில் சொல்லியிருப்பார். இதோட இவர் நம்ம தமிழக அரசோட அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. 1980 நம்ம தமிழக அரசின் சிறந்த விருதான சாகித்ய அகாதமி விருதையும் வாங்கியிருக்காரு. திரைப்பட பாடல்கள் மட்டுமே 5000த்திற்கும் மேலே எழுதியிருக்காரு. இவரோட பாடல் வரிகளெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளவு அர்த்தங்கள் உள்ளே பொதிஞ்சிருக்கிறதா இருக்கும். அதே மாதிரி இவரோட ரொம்பவே உயரிய படைப்பு அப்படின்னு ரொம்பவே அதிகமாக விரும்பப்பட்ட படைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம் அப்படிங்கிற ரெண்டு படைப்புகள் ரொம்பவே சிறப்பானது. சரிங்களா? சரி, இன்னைக்கு நம்ம கவிஞர் கண்ணதாசனோட அனுபவம் அப்படிங்கிற ஒரு இதை எவ்வளவு அழகாக எழுதியிருக்காரு அப்படிங்கிற கவிதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். படிப்பென சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் படைத்தான். அறிவென சொல்வது யாதெனக் கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது என்னெனக் கேட்டேன், அளித்து பாரென இறைவன் பணித்தான். பாசம் என்பது யாதெனக் கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதெனக் கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான்.
பிள்ளை என்பது யாதெனக் கேட்டேன், பெற்றுப் பாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதெனக் கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். வறுமை என்பது என்னென கேட்டேன், வாடிப்பாரென இறைவன் பணித்தான். இறப்பின் பின்னது ஏதெனக் கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன். ஆண்டவன் சற்றே அருகு நெருங்கி அனுபவம் என்பதே நான் தான் என்றான். கவியரசர் கண்ணதாசனோட இது அனுபவம் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான விளக்கம். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேட்குறோம், அதை நம்மளே செய்து பார்க்குறோம். இது எல்லாமே நானே செஞ்சு பார்க்கணுன்னா நீ எதுக்கு இறைவா அப்படின்னு நம்ம கேட்டப்போ அதுக்கான பதில் நான் தான் அந்த அனுபவமே உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு இந்த கவிதையில சொல்லியிருக்காரு. இந்த கவிதை ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால் இன்றைக்கி இந்த கவிதையை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறவு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவை நம்மளுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote grocery purchasing app. இதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதை நம்ம வீட்டுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம். ஸோ காய்ஸ், இனி அடுத்த பதிவில் இதே மாதிரி ஒரு அழகான இன்னொரு கவிதைகளோடோ இல்லை ஒரு நல்ல சிந்தனைகளோடோ உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். பாய் பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய பதிவுகளை பாருங்கள். Thank you guys. Bye bye.